எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அகத்திக்கீரையை பயன்படுத்தி வாய்ப்புண் பித்தத்தை போக்கும் மருத்துவத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். அகத்திக்கீரையோட மருத்துவ குணம்னே சொல்லலாம். இதை நம்ம மருந்தை பயன்படுத்தலாம். ஆனால் இதை அதிகமாக பயன்படுத்தோம்னா வயிற்றுப்போக்கு ஏற்படும், சொறு சிரங்குகளை அதிகப்படுத்துமாமா. மாதம் மூணு முறை எடுத்துக்கலாம். அவசியம் வயதானவங்களும் எலும்பு தேய்மானம் உள்ளவங்களும் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இது மூட்டு வலிக்கு வந்து நல்ல மருந்தா அமையுது. மூக்கடைப்பை போக்கக்கூடியது. அகத்தியில கால்சியம் சத்து அதிகமா இருக்கு. வயிற்று பூச்சிகளை வெளித்தள்ளும் தன்மை கொண்டது இந்த அகத்தி. வயிற்றில் உள்ள கிருமிகளை அழிக்கும் அகத்தி அழிக்கக்கூடியது. அகத்தியின் பூ, மரப்பட்டை, இலை, வேர்பட்டை ஆகியவை மருந்தாகுது. அகத்தி பூக்களை பயன்படுத்தி பித்தத்தை சமன் சமன்படுத்தும் மருந்து தயாரிக்கலாம். தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தோம்னா, அகத்திப்பூ, தனியா, பனங்கற்கண்டு. ஒரு பாத்திரத்துல ஒரு ஸ்பூன் தனியா எடுத்து லைட்டா வ வறுத்துக்கணும். இரண்டு அகத்தி பூவோட சிறிது பனங்கற்கண்டு சேர்த்துக்கணும். இதுல தண்ணி விட்டு கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி குடிச்சு வந்தோம்னா காப்பிட்டி அதிகம் பருவதால ஏற் குடிக்கிறதுனால ஏற்படும் பித்தத்தை தணிக்கலாம். சரிங்களா? அடுத்ததா அகத்தி பூக்கள் அற்புதமான மருத்துவ குணத்தை கொண்டது. அதிக சுவை உடையது. அகத்தி பூவை பஜ்ஜி போன்று செஞ்சு சாப்பிடுவதால எலும்பு பலம் பலம் பெறும், மூளைக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். அகத்தி இலையை நீர்க்கோவையை போக்கும் மருந்து தயாரிக்கலாம். அகத்திக்கீரை சாறு ஒரு பங்கு எடுத்துக்கணும். இதோட ஐந்து பங்கு தேன் சேர்த்து கலந்து உச்சந்தலையில சிறிது தேய்த்தா நீர்க்கோவை சரியாகும், மூக்கடைப்பு குணமாகும். தலையில சேர்ந்திருக்கும் நீரை வெளியேற்றும் வெளியேற்ற உதவும். பெரியவர்களுக்கு ஒரு சொட்டு மூக்கில் விடுவதனால தலையில் நீரேற்றம் குணமாகுது. தலைவலி இல்லாமலும் போகிறது. உணவாக பயன்படும் அகத்தி உன்னத மருந்தாகுது. அகத்திக்கீரையை பயன்படுத்தி வாய்ப்புண், கை கால் எரிச்சல், கண் எரிச்சல், உடல் சூடு பிரச்சனைகளுக்கும் மருந்து தயாரிக்கலாம். ஒரு பாத்திரத்துல நல்லெண்ணெய், அகத்திக்கீரை சாறு ஆகியவற்றை சம அளவு எடுத்து தைல பதத்துல காய்ச்சிக்கணும். இதை வடிகட்டி எடுத்து மேல் பூச்சாக போடும்போது உள்ளங்கை கால்களில் ஏற்படும் எரிச்சல் சரியாகும். பித்தத்தினால் ஏற்படும் சு உடல் சூடு தணியும். இது சாப்பிட்றதுனால நெஞ்செரிச்சல் சரியாகும். தலைக்கு தேய்த்து குளிக்கிறதுனால உடல் சூடு தணிவதோடு கண்ணெரிச்சலும் இருக்காது. எலும்பை பலப்படுத்தும் உணவாகவும் விளங்குது அகத்திக்கீரை. எலும்புல ஏற்படும் பலவீனத்தை போக்கக்கூடியது. விஷத்தை முறிக்கும் தன்மையும் கொண்டது. நார்ச்சத்து உடையது. புற்றுநோய் வராம தடுக்குது. பல்வேறு நன்மைகளை கொண்ட இந்த அகத்திய சமைக்கும் போது சிறிது பூண்டு வெல்லம் சேர்த்து சமைச்சா இதனுடைய கசப்பு சுவை மறந்து போ மறைந்து போகும். அகத்திய மாதம் இருமுறையாவது சேர்த்துக்கொள்றது ரொம்ப நல்லது. இதனால பல்வேறு நோய்கள் குணமாகும். தொண்டை சதை பகுதியில ஏற்படும் அழற்சிக்கான மருந்தும் இதுல தயாரிக்கலாம். அதிமதுரத்தை தேநீராக்கி குடித்தா தொண்டையில ஏற்படும் அழற்சியும் சரியாகும். ஓகேவா? அகத்திக்கீரையில எவ்வளவு நன்மை இருக்கு பாத்தீங்களா? இத மாசத்துக்கு ஒரு இரண்டு முறையாவது நம்ம எடுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.